அடுத்ததாக எழுத்தாளர் விக்னேஷ் அவர்களை அறிமுகம் செய்வதற்காக முதுகலை மாணவி ரேவதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் விக்னேஷ் ஹரிஹரன் அவர்கள் ஒரு சிறந்த கட்டுரையாளர், மொழிபெயர்ப்பாளர் மற்றும் இலக்கிய வாசகர். நீலி, வல்லினம், வனம், இந்து, தமிழ் இசை போன்ற இதழ்களில் ரசனை விமர்சன கட்டுரைகளை எழுதி வருகிறார். இவர் சென்னையில் வசிக்கிறார். இவர் ஒரு வழக்கறிஞர். எழுத்தாளர் விக்னேஷ் ஹரிஹரன் அவர்களை பிஷப் கல்லூரியில் நடக்கும் இலக்கிய படைப்பும் எழுத்தாளர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சிக்கு வருக வருக என மனமார வரவேற்கிறேன்.
நண்பர்களே, ஒரு 12:30 மணிக்கு யாராவது ஒருத்தர் மேடையில் ஏறி நம்ம படிக்காத ஒரு எழுத்தாளருடைய சிறுகதைகளை பற்றி ஒரு 15-20 நிமிஷம் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான வேக்காலம் கிளம்பும் அப்படிங்கிறது ரொம்ப சமீப காலம் வரைக்கும் அந்த பக்கம் உட்காந்துருந்தவங்கிற முறையில் எனக்கு தெரியும். அதனால் ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கவனிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த அரங்கு உங்களுக்கு காலையில் உங்களுடைய துறைத் தலைவர் சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ் பண்ணுற அளவுக்கு எங்கள் யாருக்கும் எம்ஃபில் வாங்குற ஐடியா இருக்கிறதா எனக்கு தெரியலை. அதனால் எங்கள் பேப்பர்களை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ரிசர்ச் பேப்பர் எழுதுகிற அளவுக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனிச்சா நல்லாயிருக்கும். நண்பர்களே, ஒரு இலக்கிய வாசகன்கிட்ட வந்து உன்னுடைய அபிமான எழுத்தாளருக்கு வந்து ஒரு நாள் கருத்தரங்கம் ஒருங்கிணைக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை, ஒரு 10 பக்க கட்டுரை ஒன்று வாங்கி, அதுக்கப்புறம் 10 பக்க கட்டுரையை வந்து பேச முடியாது, 15 நிமிஷம் தான் டைம். ஸோ ஒரு 15 நிமிஷம் உரையாக அதை சுருக்கி கொடு அப்படின்னு சொல்கிறது வந்து பெரிய சாவான பாவம்லாம் இல்லைனாலும் அது ஒரு மைக்ரோ சைஸ் பாவம் தான். அந்த மைக்ரோ சைஸ் பாவத்தை செஞ்ச சிற்றில் இலக்கிய அமைப்புக்கும் பிஷப் ஹீபர் கல்லூரிக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அப்போது 15 நிமிஷத்துக்குள்ள இந்த கட்டுரையை வந்து முழுசாக என்னால் வாசிக்க முடியாது. அப்போது ஒரு கோட்டு சித்திரம், சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் தன்னுடைய கதைகளில் பண்ணுற மாதிரி நானே என் கட்டுரைக்கு ஒரு கோட்டு சித்திரம் போட்டு கொடுக்குறேன். மீதியை பழைய விமர்சனங்களில், குமுதம் விமர்சனங்களில் சொல்கிற மாதிரி மீதியை வெண்திரையில் காண்க அப்படின்னு முடிச்சுக்கலாம். நண்பர்களே, உலகம் முழுக்க எழுத்தாளர்களை, படைப்பாளிகளை, ஃபிக்ஷனில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய படைப்பாளிகளை வந்து 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஸ்டோரி டெல்லர்ஸ், அதாவது கதை சொல்லிகள். இன்னொன்று ரைட்டர்ஸ். அவங்க எழுதலாம், ஆனால் அவங்களுடைய எழுத்து முறை சார்ந்து அது எப்படி இயங்குதுன்னு இப்படி ஒரு பிரிவினையை உண்டாக்குறாங்க. இப்போ ஸ்டோரி டெல்லர்ஸ்க்கு கதை தான் முக்கியம், கூறுமுறை அல்ல. எழுத்தாளர்களுக்கு கூறுமுறை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டோரி டெல்லர்ஸுடைய கதைகளை நீங்கள் வாய்மொழியாக சொல்லலாம். அது வாய்மொழி கதை சொல்லல் மரபுடைய ஒரு தொடர்பு தான். நீங்கள் அதை வாய்மொழியாக சொல்லலாம், கொஞ்சம் மாற்றி சொல்லலாம். எப்படி சொன்னாலும் அந்த கதைகள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். ரைட்டர் இல்லாமல், அந்த ஆத்தர் இல்லாமலே அந்த கதைகள் ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு ரைட்டருடைய கூறுமுறை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அந்த மொழியில் அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற விதத்தை விட்டுட்டோம்னா அந்த படைப்பே வந்து கிட்டத்தட்ட இல்லாமல் போயிடும். இப்போ தமிழில் ஸ்டோரி டெல்லர்ஸ்க்கு ஒரு பெரிய கதை சொல்லிகளுக்கு ஒரு பெரிய நீண்ட மரபு இருக்குது. எழுத்தாளர்களுடைய மரபு கம்பேரிட்டிவாக பார்த்தா கொஞ்சம் சின்னதுதான். அதை வந்து மௌனின்னு சொல்லலாம், லாசரான்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க கதையெல்லாம் அப்படியே நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லையேன்னு தோணும். அவங்க அதை சொல்கிற விதத்தில் தான் அது முக்கியமான கதைகளாக மாறுது. இப்போது தமிழில் இருக்கக்கூடிய ரைட்டர்ஸ், எழுத்தாளர்களுடைய மரபுல ரொம்ப முக்கியமான முன்னோடி சுரேஷ்குமார் இந்திரஜித் சார். அந்த இடத்துல இருந்து தான் நம்ம அவரை வந்து முதல்ல அப்ரோச் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போது காலையிலேருந்து எனக்கு முன்னாடி கீரனூர் ஜாகிர் ராஜா சார் பேசினார், சுரேஷ் பிரதீப் சாருடைய கட்டுரை வாசிக்கப்பட்டது, சுனில் கிருஷ்ணன் சார் பேசினார். இவங்க எல்லாருமே அவருக்கு ஒரு முன்னோடி தொடர்ச்சி இல்லாத ஒரு இடத்த வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. அது வந்து அவருடைய படைப்புகள் மேலே இருக்கக்கூடிய அபிமானத்தை நமக்கு காட்டுது, அது அந்த படைப்புகளுடைய உயர்வை நமக்கு காட்டுது. ஆனால் தமிழ் மாதிரி ஒரு வளமான சிறுகதை மரபு இருக்கக்கூடிய ஒரு மொழியில தற்செயலாவது அவர் கதைகளில் வர மாதிரியே தற்செயலாவது ஒரு முன்னோடி தொடர்ச்சி அவருக்கு முன்னாடி இருந்த உலகங்களோடு அவருக்கு ஒரு ஒப்புமை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த வகையில் தான், ஏன்னா எனக்கு முன்னாடி ஏற்கனவே அவருடைய கதைகளில் வரக்கூடிய தற்செயல்கள், அது சார்ந்து வாழ்க்கையுடைய அபத்தம் வெளிப்படக்கூடிய விதம், அவருக்கு அதில் இருக்கக்கூடிய சமூக பிரஜை, இதெல்லாமே இதுக்கு முன்னாடி பேசப்பட்டிருக்கு. அப்போ திரும்பவும் அதே கூறியது கூறல் குற்றம் இல்லையா, அதனால நம்ம அதை செய்ய வேண்டாம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அவருடைய உலகத்துக்கு கம்பேரிட்டிவா ஒப்பு நோக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னோடி படைப்பாளிகளுடைய மூன்று உலகங்களை எடுத்துக்கிட்டு அந்த மூன்று உலகங்கள்ல இருந்து அவர் எப்படி முன்னாடி போயிருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அவருடைய தனித்துவம் என்ன, இந்த பெரிய மரபுல அவருடைய தனித்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ முதல் முன்னோடி அப்படின்னு நான் நினைக்கிறது வந்து ஜி நாகராஜன். ஜி நாகராஜன் அந்த சமூக பின்புலம் தான் வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர் எழுதக்கூடிய சமூக பின்புலம் வந்து ஜி நாகராஜனையும் சுரேஷ்குமார் இந்திரஜித் சாரை இணைக்குது. சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் வந்து அதை தான் ஜெயகாந்தன் கிட்டேருந்து பெற்றுக்கிட்டதா சொல்றாரு. ஆனால் ஜெயகாந்தனை விட அது ஜி நாகராஜனுக்கு பக்கத்தில் இருக்குங்கிறது தான் என்னுடைய அவதானம். இப்போ அது என்ன சமூக பின்புலம்? விளிம்பு நிலை வாழ்க்கை அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். விளிம்பு நிலை வாழ்க்கைனா அது வந்து வறுமை கோட்டுக்கு பேஸ் பண்ண விளிம்பு நிலையோ இல்லை சாதிய அடுக்குகளில் பேஸ் பண்ண விளிம்பு நிலையோ கிடையாது. பொது சமூகத்துடைய விழுமியங்கள், வேல்யூ சிஸ்டத்துக்கு வெளியே அதோடைய பார்டரில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு லைஃப் வந்து எல்லா சமூகங்கள்லையும் இருக்கு. இப்போ அந்த மாதிரியான வாழ்க்கையை தான் வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் வந்து எழுதுறார். இதுக்கு முன்னாடி அந்த வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக எழுதின எழுத்தாளருங்கிறவர் வந்து ஜி நாகராஜன் தான். இப்போ ஜி நாகராஜன் வந்து திருடர்கள், பாலியல் தொழிலாளிகள், சாராயம் காய்ச்சுபவர்கள், பிறழ் உறவுகள், இது எல்லாத்தையும் சகஜமாக கொண்டு வந்தவர். இது எதுவுமே இது எல்லாத்தையும் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லும் போதே நமக்கு அப்படின்னு ஒரு ஷாக் ஒன்று வருது இல்லை, அந்த ஷாக்கெல்லாம் இல்லாமல் அவர் அதை அவ்வளவு சகஜமாக சமூகத்தோட பார்த்தவர். அதே அளவுக்கு சகஜத்தன்மையோட தான் சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருடைய கதைகள்லையும் இந்த உலகங்கள் வந்து புழங்குறதை நம்ம பார்க்க முடியுது. அவருடைய கதைகள்லையும் சூதாட்ட விடுதிகள், திருடர்கள், கேபரே நடனக்காரிகள் எல்லாரும் வராங்க. ஆனால் அவங்க யார் மேலேயும் தனியாக ஒரு எம்ஃபசிஸ்னு ஒன்று கிடையவே கிடையாது. அவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு தனியாக எந்த இடத்துலையும் ஒரு அடிக்கோடு கிடையாது. அவங்களும் இருக்காங்க. அவ்வளவு சகஜமாக அவ்வளவு யதார்த்தமாக எடுத்துக்கக்கூடிய இடத்துல அவங்களையும் வைக்கிறார்.
ஆனால் ஜி நாகராஜன் தான் இதை ஏற்கனவே செஞ்சுட்டாரே சார், இப்போ சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருக்கு இதில் என்ன தனிச்சிறப்பு அப்படின்னு கேட்டால், நாகராஜன் தொடாத சில இடங்களை வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் தொடுறார். முதல் விஷயம், ஜி நாகராஜனுக்கு இந்த விளிம்பு நிலை உலகமும் பொது சமூகமும் இரண்டு தனித்தனி பிரிவுகளாக இருக்கு. அவர் அதுக்கு நடுவில் ஒரு கிளியரான பிரிவை பார்க்குறார். இந்த உலகங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இன்ட்ராக்ஷனுங்கிறதே அதுங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண் தான். அதுங்க தங்களுக்குள்ள மோதிக்கும் போது தான் இன்ட்ராக்டே பண்ணுது. இல்லைன்னா அதுங்க ரெண்டும் தனித்தனியாக இருக்கிறதா தான் ஜி நாகராஜனுடைய கதைகளில் நம்ம பார்க்குறோம். ஆனால் சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் அப்படி ஒரு பிரிவை உண்டாக்கவே இல்லை. அவர் வந்து இந்த உலகங்கள் முயங்கிக்கிட்டே இருக்கிறத நமக்கு காட்டுறார், முயங்கிக்கிட்டே எதிர்நிலைகளில் இருக்கிறத காட்டுறார். இப்போ நல்ல மொட்டை வெயிலில் நிழல் இருக்கிற மாதிரியான சமாச்சாரம். நிழல் வெயிலுக்கு எதிரானது, ஆனால் வெயில் இல்லைன்னா நிழலோடைய எக்ஸிஸ்டன்ஸும் இல்லை. அப்போ அவ்வளவு இணைந்தும் எதிர்த்தும் ஒரே நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உலகத்தை காட்டுறார். இந்த பொது சமூகத்துடைய விழுமியங்களும் இந்த விளிம்பு நிலை வாழ்க்கையுடைய விழுமியங்களும், இந்த அமாரல் அப்படின்னு சொல்லணும். நான் கட்டுரையில பயன்படுத்துகிற வார்த்தை வந்து அமாரல். இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த வேல்யூ சிஸ்டம் அப்படிங்கிற சமாச்சாரம் வந்து இல்லாத வேற ஒரு வாழ்க்கையிலையும் இந்த ரெண்டு வாழ்க்கையும் ஒரு மாதிரி பாம்புகள் மாதிரி பின்னிக்கிட்டே இருக்கக்கூடிய, முயங்கும் பாம்புகள் மாதிரி பின்னிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு உலகத்தை வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் வந்து பெயிண்ட் பண்றார். இதுதான் அவருக்கு ஜி நாகராஜன் கிட்டேருந்து இருக்கக்கூடிய முதல் டிஃபரன்ஸ். ரெண்டாவது டிஃபரன்ஸுங்கிறது, ஜி நாகராஜனுக்கு அந்த உலகம்தான் பிரதானம், அந்த உலகமும் அதோடைய வாழ்க்கையும் தான் பிரதானம். அதுக்கு மேலெல்லாம் அவர் போல, அவர் அந்த உலகத்துடைய சிக்கல்கள் அதோடைய வாழ்க்கைக்கு நடுவில் தான் இருக்கார். சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருக்கு அது வெறும் களம் மட்டும்தான். அந்த விழுமியங்கள் இருக்கக்கூடிய உலகமும் இந்த பொது சமூகத்தோட சகஜமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அது ஒரு களமாக இருக்கு. அந்த களத்தை வச்சுக்கிட்டு அதில் அவர் தன்னுடைய மேற்படியான தரிசனங்களையும் கேள்விகளையும் அவர் வந்து தத்துவார்த்த விசாரங்களையும் முன்வைக்கிறார். விசாரங்கள்னு சொல்லும்போது விசாரங்களா இல்லை, அதை நான் பின்னாடி சொல்லுவேன். ஆனால் அந்த தத்துவ கேள்விகள் எல்லாமே அவருக்கு அதுக்குள்ளதான் வருது. இப்போ ஒரு பிரபல நடிகையுடைய கணவனுக்கும் ஒரு நடுத்தர வர்க்கத்து அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஆணுக்கும் ஒரு கஞ்சா இழுக்கக்கூடிய திருடனுக்கும் அவர் வைக்கக்கூடிய மெட்டாபிசிக்கலான உலகம், மீ பொருண்மை உலகத்துக்குள்ள அவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த சமூக பிளவுகளுக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது. இந்த கேள்விகளுக்கு நடுவில் இருக்கும்போது அவங்க எந்த தளத்திலேருந்து வராங்கங்கிறது பொருட்டே இல்லாமல் ஆயிடுது. இதை சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் தான் முதல் முறையாக செய்கிறார். நாகராஜன் மாதிரி அவருக்கு உலகியல் சார்ந்த சிக்கல்கள் மட்டுமே பிரதானமாக இல்லாமல் மனம் அப்படிங்கிற அம்சம் வந்து எவ்வளவு சிக்கலான இடங்களுக்கு அவங்கள கொண்டு போகுது அப்படிங்கிற இடத்துல இந்த வெவ்வேறு கதை சொல்லல்களை வந்து வெவ்வேறு களங்களில் இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து அவர் இணைக்கிறார். ஒரு காமன் த்ரெட் அவர் வந்து உருவாக்குறார். இவங்களுக்கும் உனக்கும் நடுவில் என்னப்பா பெரிய வித்தியாசம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அது வந்துடுது. இந்த மனம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும்போது தான் நம்ம வந்து அடுத்த முன்னோடி, இரண்டாவது முன்னோடி நான் நினைக்கக்கூடிய மௌனி கிட்ட வந்து போகிறோம். ஏற்கனவே சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருடைய முதல் சிறுகதைகளில், முதல் கட்ட சிறுகதைகளை படித்தவங்க வந்து அவரை மௌனியோட கம்பேர் பண்ணி பேசியிருக்காங்க. ஆனால் நான் பேசுகிறது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தளத்தில். இப்போது எனக்கு முன்னாடி பேசின எல்லாருமே அவர் புறம் சார்ந்த ஒரு உலகத்தை எழுதுறார் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்னவோ அவருடைய கதைகளில் புறம் தான் ஆக குறைச்சலாக இருக்கோ அப்படின்னு தோணுது. புறத்தை பற்றின பிம்பங்கள் இருக்கு. அந்த புறம் ஒரு கண்ணாடியை பார்க்குது, அகங்கிற கண்ணாடியை வந்து அந்த புறம் பார்க்குது. அந்த கண்ணாடியில் அந்த புறத்துக்கு தெரியக்கூடிய பிம்பம் தான் அவருடைய கதைகள்ல இருக்கு. அசலான புறம்ங்கிறது ரொம்ப சில குறிப்புகளாக தான் இருக்கு. இந்திய எதிர்ப்பு போராட்டம், சுதந்திர போராட்டம் அப்படிங்கிற மாதிரி அப்ஜெக்டிவான வெளி ஒரு புறம் இருக்கிறது வந்து ரொம்ப சின்ன குறிப்புகளாக தான். அதுக்கு பதிலாக இந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ் தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஒரு பெரிய குளத்துக்கு நடுவில் ஒரு கல் ஒன்று விழுந்துச்சுன்னா அதோடைய ரிப்பிள் எஃபெக்ட் உருவாகிக்கிட்டே இருக்கிற மாதிரி இந்த பெரிய அகத்துக்கு நடுவில் ஒரு சின்ன புறம் வந்து ஒரு சஞ்சலத்தை உண்டு பண்ணுது. அந்த நிச்சலனமான நீருக்குள்ள இப்படி ஒரு சஞ்சலம் உருவாகும் போது அதோடைய விளிம்பு வரைக்கும் பரவக்கூடிய அலைகள் தான் அவருடைய கதைகளில் பெரும்பாலும் இருக்கு. இது மௌனிக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய பொதுமை. இப்போ தனித்துவம் என்ன அப்படின்னா, மௌனிகிட்டே இருந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருக்கு 3 இடங்கள்ல வேறுபாடு உருவாகுதுன்னு நான் ஃபீல் பண்றேன். முதல்ல அவர் இந்த எதிர்ப்பதங்களை உருவாக்குறது இல்லை. ஏற்கனவே நாகராஜனுக்கு சொன்ன மாதிரியே மௌனிக்கு வந்து அக உலகத்துக்கும் புற உலகத்துக்கும் நடுவில் ஒரு கிளியரான ஒரு செவுரு ஒன்று இருக்கும். அந்த செவுரு தான் வந்து அது ரெண்டையும் பிரித்து வச்சிருக்கும். மௌனியுடைய அகம், அதோடைய மொழி அது தனியாகவும், அவருடைய புறம் வந்து ரொம்ப தனியாகவும் இருக்கும். சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருக்கு அதெல்லாம் கிடையாது. இப்போ திரைக்கு பின் மாதிரியான கதைகளில் புறமாக சித்தரிக்கப்படக்கூடிய விஷயங்கள் சட்டுன்னு ஒரு இடத்துல வந்து அகமாக மாறிடுது. அது எப்போ புறத்திலிருந்து அகத்தை நோக்கி போச்சு, இல்லை ஆரம்பத்திலிருந்தே அது அகத்துல தான் இருந்திருக்கா அப்படிங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அந்த அளவுக்கு ரொம்ப சகஜமாக முயங்கி முயங்கிட்டு இருக்கு. கடந்து கொண்டிருக்கும் தொலைவு, திரைக்கு பின், இந்த மாதிரி நிறைய கதைகளில் இந்த தன்மையை நம்ம வந்து பார்க்க முடியுது. இரண்டாவது வித்தியாசம் அப்படின்னு நான் நினைக்கிறது வந்து அவங்க வந்து அந்த அகத்துக்கும் புறத்துக்கும் இருக்கக்கூடிய கான்ஃப்ளிக்ட், அதுதான் அதோடைய கோர். அந்த துவந்தம், அந்த டியூவல் தான் அதோடைய கோர். அந்த துவந்தத்தை வந்து எப்படி ரெண்டு பேரும் வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இப்போ மௌனி அதை வெளிப்படுத்துகிற விதங்கிறது அகம் வந்து ஒரு கற்பனாவாத தன்மையோட இருக்கிறதும், புறம் வந்து அந்த கற்பனாவாத தன்மை இல்லாமல் இருக்கிறதுமா, பௌதீகமாக இருக்கிறதும் இந்த வேறுபாடாக இருக்கு. ஆனால் சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருடைய வெளிப்பாட்டு முறைங்கிறது காலம் சார்ந்து இருக்கு.
இப்போ புற உலகத்துடைய நிதர்சனத்துடைய இந்த ஒரே திசையில் ஒழுகக்கூடிய இரக்கமற்ற காலம் இருக்கு இல்லையா, இந்த இரக்கமற்ற காலத்தை அவருடைய கதாபாத்திரங்கள் எல்லாருமே அவங்க அகத்துக்குள்ள இருக்கக்கூடிய கால பிரஜையை மாற்றி அமைக்கிறது மூலமாக ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய அப்ஜெக்டிவான பொசிஷன்னு பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி கவலைக்கிடமான கண்டிஷனில் பல கதைகள் இருக்காங்க. ஆனால் அதை அவங்க ஃபேஸ் பண்ணுற விதம் வந்து உள்ளுக்குள்ள ஒரு பாஸ்ட்டை நோக்கி போகிறதோ ஒரு காலத்தை திருப்பி மாற்றுறதன் மூலமாகவோ அவங்க அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து சினிமாவில் வர்ற ஃப்ளாஷ்பேக் மாதிரியான எளிமையான சூத்திரம் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையிலேயே இந்த தன்மையை நம்ம அப்பப்போ பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். புறக்காலத்தை நம்மளால் எதுவுமே பண்ண முடியல, அது வந்து கட்டற்று போய்கிட்டே இருக்கு. ஆனால் அதை எதிர்க்கிறதுக்கு அகக்காலம்னு ஒன்று இருக்கு, நமக்குள்ள கால பிரஜைன்னு ஒன்று இருக்கு. அந்த கால பிரஜையை மாற்றி அமைக்கிறதன் மூலமாக நம்ம வந்து அந்த புறக்காலத்தை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான இடத்த நம்ம வந்து அடையிறோம். ஒரு பேட் சுச்சுவேஷனில் ஒரு நல்ல மெமரியை பற்றி ஏதோ நினச்சி நம்மளை நாமளே ஆறுதல் படுத்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எளிமையான விஷயம்தான். ஆனால் அதுக்கு நிறைய தத்துவார்த்த அடுக்குகள் இருக்குது, அதுக்கு நிறைய ஆழம் இருக்குது. எளிமையாக யதார்த்த வாழ்க்கையில் இவ்வளவுதான் நடந்தாலும் சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் மாதிரி ஒருத்தருடைய கதைகள் அது நிகழும்போது மேலும் மேலும் அது ஆழத்தை நோக்கி போகுது. இப்போ மூணாவது வித்தியாசம் அப்படின்னு நான் நினைக்கிறது ரொம்ப ஆப்வியஸாக யார் ரெண்டு பேரை படித்தாலும் தெரியக்கூடிய மொழி. மௌனிக்கு முழுக்க ஒரு கற்பனாவாத மொழி உண்டு. சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருக்கு அதுக்கு நேர் எதிராக ஒரு ஸ்ட்ரிப்டு நேக்கட் மொழி, எல்லா அலங்காரங்களையும் உதிர்த்து விட்ட ஒரு மொழி, ஒரு அப்படி ஒரு அப்ஜெக்டிவான மொழி ஒன்று வச்சுக்கிறார். இப்போ இந்த மொழி வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இந்த மொழி வந்து ரெண்டு விஷயம் செய்யுது. ஒன்று, அவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ஏற்கனவே அவருடைய கதைக்களங்களாக இருக்கக்கூடிய உலகங்கள் இருக்குல்ல, இந்த விழுமியங்கள் அற்ற உலகம். ஏன்னா மௌனி வந்து பொது சமூகத்துடைய ஏற்புக்கு உடைய சில கற்பனாவாத தன்மைகள் கொண்ட கதைக்களங்களை சூஸ் பண்ணக்கூடியவர். ஆனால் சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் எடுக்கக்கூடிய களங்களை வந்து அப்படி நம்ம சொல்ல முடியாது, அதுங்க விளிம்புல இருக்கு. இப்போ அந்த களங்களை வந்து கற்பனாவாத மொழியில நம்ம வந்து விவரிக்கிறதே ஒரு விதத்துல கொஞ்சம் ரசாபாசமா இருக்கக்கூடும். ரெண்டாவது, அப்படி விவரிக்கிறதன் மூலமா, அப்படி ஒரு கற்பனாவாத விவரணையை உருவாக்குறதன் மூலமாவே அந்த உலகத்துக்கும் பொது சமூகத்துக்கும் நடுவுல ஏற்கனவே இருக்கக்கூடிய இல்லை இருக்கிறதா கற்பிக்கப்படக்கூடிய ஒரு பிரிவை மேலும் அதை ஆழப்படுத்தும். ஒரு புனைவெழுத்தாளர் அதை ஒரு நாளும் செய்யக்கூடாது, ஒரு படைப்பாளி அதை ஒரு நாளும் செய்யக்கூடாது. அந்த பிளவை வந்து அந்த அகழியை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்துவோம். அதுக்கு பதிலாக சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் மாதிரி ஒருத்தர் ஒரு அப்ஜெக்டிவான மொழி ஒன்று எடுத்து கொண்டு வரும்போது ரொம்ப சகஜமாயிடுது. அவ்வளோதானா, என் வீட்டில் இது இருக்குது, அவங்க வீட்டில் அது இருக்குது, அவ்வளோதானா, இது ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை போல இருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு இந்த சகஜத்தன்மையை கொண்டு வர்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். இந்த விழுமி நம்ம உயர்வா நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய விழுமியங்கள் எல்லாமே வேற ஒரு தளத்தில் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயங்கள் தான் அப்படின்னு உருவாக்கக்கூடிய அந்த சகஜத்தன்மை வந்து இந்த மொழியிலையும் நடக்குது. ரெண்டாவது அது சாதிக்கக்கூடிய விஷயங்கிறது வாசகனுக்கும் அந்த சகஜத்தன்மையை கொடுக்குது. வாசகன் வந்து இப்படி ஒரு வர்ணனையான ஒரு இந்த உலகத்தை வர்ணனையாக சொன்னீங்கன்னா அது வந்து கிளர்ச்சி ஊட்டுறதுக்காக செய்யக்கூடிய வேலை மட்டும்தான். ஆனால் இப்படி சகஜமாக சொல்லும்போது வாசகனும் அதோட சகஜமாக தன்னை பொருத்தி பார்த்துக்கக்கூடிய வாய்ப்பு அது கொடுக்குது. தனக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய அந்த விழுமியங்களற்ற வேற ஒரு அமாரலான ஸ்பேஸை வந்து பார்க்கக்கூடிய தன்மையை வந்து அந்த கதைகள் கொடுக்குது. இது இல்லாமல் ரகசியமாக அதுக்குள்ள இன்னொரு விஷயமும் இருக்கு. அது எழுத்தாளருக்கு அந்த உலகத்தை கையாளுறதுல இருக்கக்கூடிய கண்ணியம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த மொழி நமக்கு காட்டி கொடுக்குது. உங்களுக்கு சகஜமாக்கணுங்கிறது மட்டும் இல்லை, தானும் அதை சகஜமாக தான் பார்க்குறாரு அப்படிங்கிறத வந்து இந்த மொழி நமக்கு காட்டி கொடுக்குது. எந்த விதமான பீடிகைகளும் இல்லாமல் இருக்கும்போதே இந்த உலகம் அவருடைய கண்களுக்கு ரொம்ப சகஜமாக ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த கண்ணியத்தன்மை அந்த மொழியில வெளிப்படுது. இப்போ மூணாவது முன்னோடி அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் சொன்னது வந்து கூறுமுறைகள்லையும் சமூக களத்திலையுமான முன்னோடினா, இவருடைய குவெஸ்ட் சார்ந்து இருக்கக்கூடிய மூணாவது முன்னோடி வந்து முன்னோடின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டிஸ்டன்டான ஒரு முன்னோடி அவர் பிச்சமூர்த்தியை தான் சொல்லணும். பிச்சமூர்த்திக்கு ரெண்டு முகம் இருக்குது. ஒன்று வந்து வாழ்க்கை சித்திரங்கள் எழுதக்கூடிய பிச்சமூர்த்தி ஒருத்தர், இன்னொருத்தர் மெட்டாபிசிக்கலான மீபொருண்மை கேள்விகளுடைய பிச்சமூர்த்தி இன்னொருத்தர். இந்த ரெண்டாவது வகை பிச்சமூர்த்தியோடைய ஒரு தொடர்ச்சி வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் கிட்ட நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவர் எழுத வந்த காலத்தில் இப்போவும் பெரும்பாலும் இந்த மீபொருண்மை சார்ந்த சிந்தனைகள் எல்லாமே படித்த உயர் நடுத்தர அல்லது உயர்தர வர்க்கத்துக்கே உரிய கதை, அந்த வர்க்கத்தை சேர்ந்த கதை மாந்தர்களுக்கான அறிவு விசாரங்களாக மட்டும்தான் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆதவன் மாதிரி ஒருத்தருடைய கதையில வந்து இந்த உயர் நடுத்தர வர்க்க மனிதர்கள் வந்து இந்த மாதிரியான மீபொருண்மை சார்ந்த விஷயங்களெல்லாம் பற்றி விசாரம் பண்ணுவாங்க, மேலும் மேலும் அதை பற்றி சிந்திப்பாங்க, அதை பற்றி விவாதிப்பாங்க, பேச்சா இருக்கும், உரையாடல்களாக இருக்கும். ஆனால் சுரேஷ்குமார் இந்திரஜித் சார் தான் முதல் முறையாக இதை இந்த களத்துக்கு கொண்டு வர்றார். இது என்ன கேட்டால் ரொம்ப அமைதியாக தமிழில் நடந்த ஒரு பின்னவீனத்துவ புரட்சி அப்படின்னு நான் சொல்லுவேன். விருமாண்டி அப்படிங்கிற கதாபாத்திரம் சாராயம் குடிச்சிட்டு கரெக்டான சைட் டிஷ்ஷோட கரெக்டாக கள்ளச்சாராயம் குடிக்கக்கூடிய ஒரு விருமாண்டியால் வந்து ஒரு மெட்டாபிசிக்கலான சிந்தனையையும் நோக்கி போக முடியும். இந்த மெட்டாபிசிக்கல் தன்மைங்கிறது வந்து விசாரத்துக்கானது மட்டும் இல்லை, அது யதார்த்தத்துக்கானது அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து அதை கொண்டு வர்றார். இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எந்த விதத்துலனா, அதுக்கு அப்புறம் வந்த முக்கியமான இப்போ முன்னோடிகளாக கருதப்படக்கூடிய எழுத்தாளர்களான யுவன் சந்திரசேகர் மாதிரியான எழுத்தாளர்கள்கிட்ட இந்த தன்மை எப்படி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். அது வரைக்கும் வெறும் விசாரங்களாக இருந்த மீபொருண்மை சார்ந்த சிந்தனைகளை முதல் முறையாக நிகழ்வுகளாக மாத்துறார்.
அவருடைய கதை மாந்தர்களுக்கு அதை பற்றி விசாரம் பண்ணக்கூடிய தன்மை இல்லாததுனாலேயே அதுங்க நிகழ்வுகளாகவே இருக்கு. ரொம்ப அது அங்கே நிகழுது. அதனால அதுலேயும் இருக்கக்கூடிய அந்த பிளவு, மீப்பொருண்மை சார்ந்த சிந்தனைகளுக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பிளவு வந்து இல்லாமல் ஆகுது. இப்போ இப்படி மூன்று முக்கியமான முன்னோடிகளை நான் சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருக்கு வந்து அவர் அந்த முன்னோடிகள் கிட்ட இருந்து எப்படி பல விதத்திலையும் வேறுபட்டு தன்னுடைய தனித்துவத்தை அடைகிறாரு அப்படின்னு நான் வந்து பார்ப்பேன். நண்பர்களே, இது கருத்தரங்கம், இது புத்தக அறிமுக விழாவோ பாராட்டு விழாவோ அல்ல. இது ஒரு தமிழ்துறையில் நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு கருத்தரங்கம். 40 ஆண்டுகளாக தமிழ் இலக்கியத்தில் செயல்படக்கூடிய ஒரு முன்னோடிக்கு வந்து நாம் செய்யக்கூடிய ஆக குறைச்சலான கைமாறுங்கிறது அவருடைய படைப்புகளை பற்றி ரொம்ப நேர்மையாக பேசிக்கிறது தான். அப்படி நேர்மையாக பேசணும் அப்படின்னா அப்போ அந்த படைப்புகளில் என் மனசுக்கு பட்ட சில குறைகள் இருக்குது. அந்த குறைகளையும், குறைகள்னு சொல்ல முடியாது, அதுங்க ஷார்ட் ஃபால்ஸ், அதுக்கு சரியான தமிழ் பதம் எனக்கு தெரியல. அப்படியும் வந்து அதையும் நம்ம பார்க்க வேண்டியது கடமையாக தான் இருக்குது. அப்படியும் பேசுறது தான் அந்த படைப்புகளுக்கு நாம் உண்மையாகவே செய்யக்கூடிய ஜஸ்டிஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஷார்ட் ஃபால்னு நான் எதை நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த துவந்தத்தை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, அது பிற்கால கதைகளில் தான் இந்த ஷார்ட் ஃபால்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்சர்வ் பண்ண முடியுது. இந்த துவந்தம், அகத்துக்கும் புறத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு துவந்தத்தை பற்றி நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த துவந்தம் வந்து எல்லா கதைகள்லையும் சம விசையோட பொருந்துறது இல்லை. இப்போ ரெண்டு பக்கமும் சம விசை கொண்ட அகமும் புறமும் பொருதும் போது பிரமாதமான கதைகளாக அதுங்க உருவாயிடுது. அந்த பிரமாதமான கதைகள் எல்லா நேரமும் நிகழ்றது இல்லை. சில கதைகளில் வந்து ஏதோ ஒரு பக்கம் வந்து ஒரு சுமோ வீரன் அளவுக்கு பூதாகாரமாகவும், இன்னொரு பக்கம் வந்து கையில் ஒரு பொம்மை கத்தியோட நிற்கக்கூடிய ஒரு சின்ன பையன் அளவுக்கு வந்து குறைச்சலாகவும் இருக்கக்கூடிய சொல்ப கதைகளும் அவருடைய கதை உலகத்தில் இருக்கு, அவருடைய புனை உலகத்தில் இருக்கு. ரெண்டாவதாக நான் பார்க்கக்கூடிய ஷார்ட் ஃபால்ங்கிறது அவருடைய கூறுமுறைகள் சார்ந்து, அவருடைய கதைக்களங்கள் சார்ந்தோ கதைகள் சார்ந்தோ எந்த விதத்திலையும் தன்னை ரிப்பீட் பண்ணிக்காத, தன்னை தொடர்ந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர். கூறுமுறைகள் சார்ந்து மட்டும் முதற் காலகட்டத்திலிருந்து இரண்டாவது காலகட்டத்துக்கு வந்தபோது இருந்த பாய்ச்சல் இல்லாமலே அடுத்த காலகட்டத்தை நோக்கி வந்திருக்காரோ அப்படின்னு சொல்ல தோணுது. சில கதைகளில் அந்த கூறுமுறைகள் ரிப்பீட் ஆகிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த ரெப்படிஷன் வந்து சில நேரங்களில் அந்த கதைகள் அசலாக கொடுக்க வேண்டிய அந்த பவரை வந்து சில நேரங்களில் எடுத்துருது, அதோடைய ஸ்ட்ரென்த்தை வந்து எடுத்துருது, பலத்தை எடுத்துருதுன்னு சொல்லணும். மூன்றாவது, அவர் வந்து ஆரம்ப காலகட்டங்கள் முழுக்க, அவர் சிறுகதைகள் எழுதின காலகட்டம் முழுக்க அவருடைய சமூக பிரஜையும் அவருடைய பகடிகளும் சமூகம் சார்ந்த அரசியல் சார்ந்த பகடிகள் அத்தனையும் அவருக்கு வந்து சிறுகதைகள்லேயே வெளிப்பட்டிருக்கு. இப்போது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடங்கிறது வந்து பங்கு பணம் அப்படிங்கிற கதையில வந்து ஒரு சூதாட்ட விடுதிக்கு என்ட்ரி டிக்கெட் என்ன அப்படின்னு பார்த்தா சிகரெட் அட்டையில வந்து அந்த ஊர் அம்மன் கோயில் தர்மகர்த்தா வந்து தன்னுடைய தர்மகர்த்தா சீலை வந்து அஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பார். இந்த அட்டையை கொண்டு போய் காட்டு, இது வந்து உன்னை சூதாட்ட விடுதிக்குள்ளே விடுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவார். இதில் இருக்கக்கூடிய இந்த குசுமான ஒரு சிரிப்பு இருக்குல்ல, இந்த பகடி ஒன்று இருக்குல்ல, இது அவர் நாவல் எழுத ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாவல்களுக்கு போயிடுச்சு. அவருடைய சிறுகதைகளில் இந்த தன்மை வந்து அதுக்கப்புறம் குறையிறதை நம்ம பார்க்கணும். அதுங்க மேலும் மேலும் உளவியல் சார்ந்ததாகவும் அகம் சார்ந்ததாகவும் மேலும் மேலும் நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதா எனக்கு தோணுது. இந்த சமூக பிரஜையும் இது சார்ந்த கேள்விகளும் அவருக்கு முழுக்க முழுக்க நாவல்களை நோக்கி அவர் அதை கொண்டு போயிட்டாரு அப்படின்னு எனக்கு தோணுது. நண்பர்களை, இப்படி சொல்லி நம்ம வந்து நிறைவு செய்யலாம். இப்போது அவருடைய மாபெரும் சூதாட்டம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புடைய பின்னுரைய நண்பர்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து அந்த பின்னுரையை பயங்கர சுரேஷ்குமார இந்திரஜித் பிராண்டு பின்னுரை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு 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 பின்னுரை அது. அதில் வந்து இந்த அக உலகம், புற உலகம், ஃபேண்டசி, சர்ரியலிசம் இந்த மாதிரியான வார்த்தைகளோட என் படைப்புகளை அணுகாதீங்க, உங்களுடைய வழக்கமான கத்தி கபடாக்களோட என் படைப்புகள் கிட்ட வராதீங்கப்பா விமர்சகர்களே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரியும் அதை பார்க்கலாம். ஆனால் இந்த சொற்களை, இந்த கலை சொற்களை தேர்ந்து எடுக்கிறது இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய ப்ரெசிஷன், அவருடைய கதைகளை என்ன சொல்லுவாங்க, என்ன சொன்னால் கரெக்டாக இருக்குங்கிற கலை சொற்களை தெளிவாக தேர்ந்தெடுத்து அந்த 4 வார்த்தையை போட்டு அதை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பின்னுரையில் ஒரு ஒரு தன்மை இருக்குல்ல, ஒரு ப்ரெசிஷனும் அதே நேரத்தில் ஒரு குசுமும் இருக்குல்ல. இதுதான் சுரேஷ்குமார் இந்திரஜித் அப்படிங்கிற எழுத்தாளருடைய ஆளுமை. ஒரு எழுத்தாளராக அவருடைய ஆளுமைங்கிறது அந்த பின்னுரை தான் அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த பழைய கத்தி கபடாக்களை கொஞ்சம் இந்த பேச்சில் நானும் பயன்படுத்திட்டேங்கிற ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி, எனக்கு வேறு வழி தெரியலை அப்படின்னு சொல்லி நான் வந்து நிறைவு செய்கிறேன். ஒரு ரைட்டர்ஸ் ரைட்டர் அப்படிங்கிற டேகை வந்து அவருக்கு தொடர்ந்து கொடுக்கறத பார்க்க முடியும். அவருடைய முழு சிறுகதைகளை படிக்கும்போது தான் உண்மையிலேயே அவர் எவ்வளவு முக்கியமான ரைட்டர்ஸ் ரைட்டர் அப்படிங்கிறத வந்து நம்மளால் உணர முடியுது. சுரேஷ்குமார் இந்திரஜித் சாருக்கு வாழ்த்துக்கள். வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி. வணக்கம்.
அசாதாரணமான செய்திகளை கூட தன்னுடைய எழுத்தாற்றலின் மூலமாக சாதாரணமாக வாசகர்களின் மனதிலே கடத்துவதில் வல்லவர். மற்ற எழுத்தாளர்களோடு ஒப்பிட்டு தன்னுடைய விமர்சன பார்வையோடு இந்த கருத்தை முன்வைத்த எழுத்தாளர் விக்னேஷ் அவர்களுக்கு நன்றி.